Hindi மொழி மற்றும் வட மாநில தொழிலாளர்கள் குறித்து மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து தமிழ் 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 மட்டுமே என தூக்கி பிடித்து அரசியல் செய்து வந்த திமுக இன்று மத்திய அரசுக்கு எதிராக அரசியல் ஆட்டத்தில் வடமாநில தொழிலாளர்களையும் ஹிந்தி மொழியையும் பகடைக்காயாக பயன்படுத்தி இருப்பது எப்பேற்பட்ட தரம் தாழ்ந்த செயல் என்ற விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளது.
அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள திருப்பூர் உள்ளிட்ட தமிழகத்தின் நகரங்களை மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை என கூறி மத்திய அரசுக்கு எதிராக திருப்பூரில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சார்பில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விசிக தலைவர் திருமாவளவன், மதிமுக தலைவர் வைகோ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் என்ன வேடிக்கை என்றால், மத்திய அரசின் கைகளை வைத்து அவர்கள் கண்களையே குத்துவதாக நினைத்து திமுகவினர் செய்த காரியம்தான் அவர்களுக்கே வினையாக முடிந்திருக்கிறது. அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் திருப்பூரில் பின்னலாடை நிறுவனங்கள் கடுமையான பாதிப்பை எதிர்கொண்டிருக்கும் நிலையில் அந்நிறுவனங்களில் பணிபுரியும் வடமாநில தொழிலாளர்களை அழைத்து வந்து கையில் மத்திய அரசுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கொடுத்து ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க செய்தது திமுக. தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வரான உதயநிதியின் புகைப்படங்களுடன் எங்களை வாழ வைக்கும் திருப்பூரை காப்பாற்று என மத்திய அரசிடம் வேண்டுவது போன்ற வாசகம் அதில் அச்சிடப்பட்டிருந்தது. இதற்கெல்லாம் தலைப்பாக இந்தி தெரியும் என கொட்டை எழுத்தில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இதே வாசக பதாகையின் மறுபக்கத்தில் இந்தி மொழியில் இடம்பெற்றிருந்ததுதான் கூடுதல் வேடிக்கையே. ஆதி முதலே திமுக தமிழகத்தின் ஆட்சி அரியணையில் ஏறுவதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்று இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கி தற்போது வரை பல்வேறு காலகட்டங்களில் இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்களை தங்களது அரசியல் அஸ்திரமாக பயன்படுத்தி வருகிறது திமுக. ஏன் சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட இந்தி தெரியாது போடா என டி-ஷர்ட்டை எல்லாம் போட்டு பாட்டெல்லாம் பாடி எதிர்ப்பை பதிவு செய்திருந்தனர் திமுகவினர். இப்படி இருக்கையில் மத்திய அரசுக்கு இந்தி மொழியில் பதாகைகளை அச்சிட்டு எதிர்ப்பு தெரிவித்த திமுகவின் போக்கு இந்தி எதிர்ப்பு எனும் திமுகவின் சந்தர்ப்பவாத அரசியலை பொதுமக்களிடம் அப்பட்டமாக போட்டுக் கொடுத்துள்ளது. தமிழ் தமிழ் என வாய்க்கு வாய் வசனம் பேசி இந்தி மொழி மீது வெறுப்பை உமிழ்ந்து வந்த திமுக தற்போது மத்திய அரசை விமர்சிக்கும் போது மட்டும் இந்தி மொழியை பயன்படுத்தி இருப்பது முழுக்க முழுக்க சந்தர்ப்பவாதம் என்ற விமர்சனத்தை எழுப்பியிருக்கிறது. ஏன் நாடாளுமன்றத்திலேயே தமிழில் பேசி மத்திய அரசை வெறுப்பேற்றி விட்டதாக மார்த்தட்டி கொள்ளும் திமுக நாடி நரம்பெல்லாம் ஊறி கிடக்கும் தமிழ் மொழியிலேயே தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்யாமல் இந்தி மொழியையும் வடமாநிலத்தவர்களையும் வாடகைக்கு எடுத்திருப்பதும் விமர்சனத்துக்கு ஆளாக்கியுள்ளது. இதில் ஹிந்திக்கு பதிலாக ஹந்தி என்றும் திருப்பூருக்கு பதிலாக தருப்பூர் என்றும் ஹிந்தி மொழி வாசகத்தை பிழைகளோடு அச்சிட்டு திமுகவினர் நடத்திய போராட்டம் தலையில் அடித்துக் கொள்ளும் ரகமாக இருந்தது.
இது ஒரு பக்கம் என்றால் மறுபக்கம் இந்தி பேசும் தொழிலாளர்களை தமிழ்நாட்டிற்குள் நுழைத்து பாஜகவை வளர்க்கும் சூழ்ச்சியை திமுக வேடிக்கை பார்க்காது என விளம்பர முதல்வர் ஸ்டாலினே பேசியிருந்தார். அது மட்டுமா, Vadakkans don't have sense to drive a democracy, அதாவது வடமாநிலத்தவர்களை வடக்கன் என தரம் தாழ்ந்து குறிப்பிட்டதோடு அவர்களுக்கு ஜனநாயகத்தை வழிநடத்துவதற்கான அறிவு இல்லை என திமுக அமைச்சரான டி ஆர் பி ராஜா இழிவுபடுத்தி பதிவிட்டது. தமிழ் படித்ததால் தான் சுந்தர் பிச்சை கூகுள் நிறுவனத்தில் உயர்ந்த பதவியில் இருப்பதாகவும், ஹிந்தி படித்த வடமாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டிற்கு பிழப்பு தேடி வந்து சாலை மற்றும் கழிப்பறைகளை சுத்தம் செய்வதாக திமுகவின் குடும்பத்து கிளை வாரிசும் எம்பியுமான தயாநிதி மாறன் ஆணவத்தில் பேசியது. வடமாநிலத்தவர்கள் முட்டாள்கள், அவர்களுக்கு அறிவே கிடையாது என திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதியும், ஹிந்தி கற்றுக்கொண்டு தமிழ்நாட்டில் வடமாநிலத்தவர்கள் பானிபூரி விற்பதாக திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடியும் என இந்தி மொழியையும் வடமாநில மக்களையும் தரம் தாழ்ந்த அநாகரீகமாகவும் அருவருக்கத்தக்க வகையிலும் விமர்சித்து பேசிய பேச்சுக்கள் திமுகவின் இந்தி சந்தர்ப்பவாத அரசியல் பக்கங்களில் கொட்டி கிடக்கின்றன. இப்படியெல்லாம் வடமாநிலத்தவர்களை கொச்சைப்படுத்திவிட்டு கொஞ்சமும் கூச்சமே இல்லாமல் மத்திய அரசுக்கு எதிரான போராட்டத்தில் வடமாநில தொழிலாளர்களை சந்தர்ப்பவாத திமுக தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருப்பது கீழ்த்தரமான செயல் என்றே விமர்சிக்கப்படுகிறது.